சனாதன தர்மம் நீதிபதி மேல் காலணி வீச சொல்கிறதா? அரசமைப்பு சட்டத்தின் தலைமை பாதுகாவலருக்கு அவமரியாதை. Reference from 10th October 2025, Hindu Tamil திசை நாளிதழ். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணி வீச முயன்ற சம்பவம் கடும் கண்டனத்திற்கு உரியது. இது இந்திய நீதிமன்ற கட்டமைப்பின் மாண்பையே அவமதிக்கும் வகையிலான செயல் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. கவாய் உச்ச நீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக 2025 மே மாதம் பொறுப்பேற்றார். நீதிபதிக்கான வழக்கமான செயல்பாடுகளோடு இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு சக நீதிபதிகளோடு சென்று மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தியது, உச்ச நீதிமன்ற பணிகளில் பட்டியல் ஜாதி பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டு முறையை முதல் முதலாக அமல்படுத்தியது என்பது போன்ற இவரது நடவடிக்கைகள் தேசிய அளவில் கவனம் பெற்றன. உச்சநீதிமன்றத்தில் அக்டோபர் 6 அன்று வழக்கு விசாரணைக்காக கவாய் தலைமையிலான அமர்வு கூடிய போது ராகேஷ் கிஷோர் என்கிற வழக்கறிஞர் கவாயை நோக்கி தனது காலணியை வீச முயன்றார். சனாதன தர்மத்தை அவமதிப்பதை பொறுத்து கொள்ள முடியாது என்றும் கோஷம் எழுப்பினார். இந்த சூழலில் கவாய், இது என்னை பாதிக்கவில்லை, யாரும் கவனத்தை சிதறவிடாதீர்கள் என கூறி இயல்பு நிலை பாதிக்காதபடி நடந்து கொண்டது மெச்சத்தக்கது. இந்த தாக்குதல் முயற்சி குறித்து அவர் புகார் செய்யவில்லை. காவல்துறை விசாரணைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்ட ராகேஷ் கிஷோர் பார் கவுன்சிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளார். முன்னதாக மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜவாரி கோயிலில் சேதமடைந்துள்ள விஷ்ணு சிலை ஒன்றை மறு நிர்மாணம் செய்ய அரசுக்கு உத்தரவிடும்படி ராகேஷ் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இது யுனெஸ்கோவின் அங்கீகாரம் பெற்ற கஜுராகோ தொல்லியல் சின்னங்களின் தொகுப்பை சேர்ந்த கோயில். இந்த வழக்கை விசாரித்த கவாய், இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலில் சிலை மறு நிர்மாணம் குறித்து நீதிமன்றம் முடிவெடுக்க முடியாது, இது முற்றிலும் விளம்பரத்துக்காக தொடுக்கப்பட்ட வழக்கு, சிலை மறுநிர்மாணம் குறித்து அந்த தெய்வத்திடமே கேளுங்கள் என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே காலடி வீச முயன்றதாகவும் தனது செயலுக்காக மன்னிப்பு கேட்கப் போவதில்லை எனவும் ராகேஷ் கூறியுள்ளார். மனுதாரர்களுக்கு சில தீர்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும். தீர்ப்பில் இடம்பெறும் சில வார்த்தைகள் அவர்களுக்கு நெருடலாக இருக்கலாம். அதற்காக நீதிபதியை அவமதிப்பதை யாரும் நியாயப்படுத்த முடியாது. இதனை நீதித்துறை மீதான அவமரியாதையாகவே கருத முடியும். பாஜக முன்னிறுத்தும் சனாதன கோட்பாடுகளின் விளைவு என காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இச்செயலை விமர்சித்துள்ளன.
அதே வேளையில் கவாயிடம் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி, இச்சம்பவம் ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தியிருப்பதாகவும் தான் வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறியுள்ளதோடு, இதை கவாய் முதிர்ச்சியோடு எதிர்கொண்டதையும் பாராட்டி பேசி இருக்கிறார். பிரதமரின் தலையீட்டுக்கு பிறகாவது சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை ராகேஷ் தவிர்த்திருக்க வேண்டும். குடியரசுத் தலைவருக்கே பதவி பிரமாணம் செய்து வைக்கும் அதிகாரத்தோடு அரசமைப்பு சட்டத்தின் தலைமை பாதுகாவலராக திகழ்பவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அவரை அவமதிக்க முயல்பவர்கள் மீது சமரசமற்ற நடவடிக்கை கட்டாயம் தேவை. மத்திய அரசின் உறுதியான எதிர்வினையே இதுபோன்ற செயல்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்கும். பரிசுத்த வேதாகமம் இந்த சம்பவத்தை குறித்து என்ன சொல்கிறது? யாத்திராகமம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நியாயாதிபதிகளை தூசியாமலும் உன் ஜனத்தின் அதிபதியை சபியாமலும் இருப்பாயாக. ஆமேன்.